ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் விருச்சகராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்தோயிருந்தே கஷ்டம் தான் நீங்கள் நினைப்பீங்க விருச்சிக ராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்கா ஏன் எல்லா தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க மற்ற ராசிக்காரங்களை விட ராசிக்கு ஒரு பத்து பர்சன்டேஜுங்கிறது கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு ராசிக்காரங்க மற்றவங்க மேலே வந்து பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க ஆனால் இவங்களுக்கு யாருமே அந்த பாசத்தையோ அன்பையோ காட்ட மாட்டாங்க சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியாகணும் தான் கூட வச்சுருப்பாங்க அந்த காரியம் முடிஞ்ச உடனே இவங்களை கழட்டி விட்டுருவாங்க விருட்சிகாரிக்கு நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க சுக்கர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க ஒருத்தன் வாழ்க்கையில் கொடியா என்ன தெரியுமா சொல்லுவாங்க ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் எதுக்குங்க இவ்வளவு கஷ்டம் வருது குறிப்பாக வந்து பணத்தில் நிறையவே நெருக்கடிகள் அதிகமாக சந்திச்சுட்டு இருக்காங்க எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்ப கூடியவங்க உங்களை ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து சொந்தமோ பந்தமோ தப்புனா அது வந்து தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு நீங்கள் பேசக்கூடிய நபர்களாக இருக்கீங்க உங்களை ஒருத்த வந்து பஞ்சாயத்துக்கு கூட்டு போனா நீங்க அவனும் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த இடத்துல நியாயம் இருக்குதோ தான் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மைக்கு மட்டும்தான் நீங்க எப்பவுமே வந்து கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க வந்து செய்ய மாட்டீங்க நீங்கள் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுறதை பார்த்துட்டு ஆண்டவன் உங்களுக்கு அதிகமாக கொடுப்பாரு ஆனால் வந்து உங்களுக்கு என்ன வந்து ஆண்டவை அதிகமாக கொடுத்தாலும் உங்களுக்கு கையில் வந்து பணங்கிறது நிலையாகவே நிற்க மாட்டேங்குது பணத்தை நீங்கள் எப்படியாவது தண்ணி மாதிரி செலவு பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க பணத்தை கொஞ்சம் சேமித்து பழகுங்க உங்கள் வாழ்க்கையில் கடன் பிரச்சனை எல்லாமே வரக்கூடிய நாட்களை நீங்கிடும் பிப்ரவரி தொடக்கத்திலிருந்து குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றம் நல்லது எல்லாமே நடக்கப்போகுது குரு பார்க்க கோடி நன்மை இந்த குருவோட வக்கர நிவர்த்தியால் விருச்சகராசிக்கு அதிர்ஷ்டமலை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜ யோகம் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் அமையப்போகுது இது என்ன சாமி கேட்குறதுக்கு நல்லா இருக்குது கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க இந்த குருவோட வக்கர நிவர்த்தியால் சமூகத்தில் நல்ல நட்பு மதிப்பு எல்லாமே உங்களுக்கு உருவாகும் விருச்சக ராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே இருக்கிறவங்களோட ஈஸியாக நட்பாக மாறிடுவாங்க பேச்சு திறமையால் எல்லாருமே வந்து தன்வயப்படக்கூடிய நபர்களாக இருக்காங்க வரக்கூடிய நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படிங்க பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் உண்டாக உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நண்பர்கள் எல்லாமே வந்து மனம் மாறி என்னை மனுச்சிரு அப்படின்னு வந்து நிக்க போறாங்க கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்க கிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராம இருந்தவங்க கடனை வந்து திருப்பி தர போகிறாங்க உங்களை உங்களுடைய எளிமையான பேச்சு திறமையால் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக வந்து முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுபா நிகழ்ச்சியுமே நடக்காமல் இருந்திருக்கும் ரெண்டு வருடமாக வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீட்டில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க இந்த மாதிரி சுபா நிகழ்ச்சி எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடக்கப்போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க அந்த நீங்கள் அதற்குண்டான முயற்சி எல்லாமே கண்டிப்பாக கைகூடும் கிடைக்கும் எதிர்பார்த்த உதவிகள் நிச்சயம் கிடைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ சரிங்க நீங்கள் எதிர்பாராத வருமானம் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும் சேமிப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு உயரும் வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் எல்லாமே வந்து மறைய போகுது நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ உங்களுடைய பேச்சில் கண்டிப்பாக நிதானத்தோட கண்டிப்பாக நீங்கள் இருந்தாக வேண்டும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்க போகுது உங்களுடைய நண்பர்களை அவங்களே உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க என்ன வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி உங்களுடைய பர்சனல் விஷயத்தை எதையுமே வந்து யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க அது வந்து பணம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும் தொழில் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும் ஒரு லேண்ட் வாங்குறீங்க வீடு கட்ட போகிறீங்க இந்த மாதிரி எந்த ஒரு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை எதையுமே வந்து மற்றவர்களிடம் ஷேர் பண்ணாதீங்க ஏன்னா அதிகமாக வந்து உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய நபர்களாக நிறைய பேர் இருக்கிறாங்க கூட இருக்கிறீங்க எல்லாமே ராசிக்காரங்க வாழ்க்கையில் இது வரைக்கும் இந்த கடந்த இரண்டு வருடமாகவே வந்து நடந்து வச்சு சொல்லணும்னா வாழவே பிடிக்காத ராசின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ராசிக்காரங்க இவங்க வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் கிடையாது ஒவ்வொரு நாளுமே துன்பம் தான் விருச்சகராசிக்கு நேர்கள் வந்து வாழ்க்கையில் நினைக்கிறது ஒன்றா இருக்கும் ஆனால் இவங்க வாழ்க்கையில் நடக்கிறது வேறு ஒன்றா இருக்கும் இவங்க மனசில் நிறைய ஏமாற்றம் குழப்பங்கள் வந்து அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்குது விருச்சிக ராசிக்காரங்க யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும் தன்னால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யணும் தான் நினைப்பாங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க நல்லவராகலாம் இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதுங்கிறது நடக்கவே மாட்டேங்குது ராசிக்காரங்களுக்கு புதன் வந்து ஒரு அற்புதமான கிரகம் புதன் அமைந்து விட்டால் நல்ல மனைவி நல்ல குழந்தைகள் நல்ல தொழில் எல்லாமே வந்து உங்களுக்கு விரைவில் அமைஞ்சிடும் கடைசி வரைக்கும் அதை வந்து இழக்கவே மாட்டேங்க உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பிரச்சனைகள் குறையும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் தட்டு தடுமாறிய தொழில் கூட உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும் விருச்சகராசிக்காரங்க எல்லா இடத்துலையுமே வந்து அசிங்கப்பட்டு அவமானப்படக்கூடிய நபர்களாகவே இருக்காங்க மற்றவங்க முன்னாடி கூனி குறி நின்றுட்டு இருக்காங்க இந்த குரு பகவான் வக்கர நிவர்த்தியால் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்க போது செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவு தாராளமாக கிடைக்கும் நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு உங்கள் உங்களுக்கு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் உயர் பதவிகள் கிடைக்கும் மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும் வருமானம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அதிகரிக்கும் குருப்பாருக்க கோடி நன்மை உருவோட பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வேலை தேடி அலைஞ்சிட்ருப்பாங்க இருப்பாங்க என்னோட உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும் கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து இழுத்துக்கிட்டு இருந்த கேஸ் எல்லாமே வாய்தா வாய்தா வரக்கூடிய கேஸ் எல்லாமே உங்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனைகள் உங்களுக்கு சுமூகமாக முடியும் தொழிலில் இருந்த தடைகள் விலகி தொழிலில் நல்ல முயற்சி எல்லாமே வந்து எடுப்பீங்க சனி பகவான் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் அதிகமாக இருக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவி எல்லாமே உங்களுக்கு தானாக வந்து சேரும் கேதுவால் உங்கள் செல்வாக்கு நிச்சயம் உயரப் போகுது உடல் ஆரோக்கியம் மேம்படும் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக தொல்லை கொடுத்தன போலனுடைய பிரச்சனை இனிமேல் இருக்காது நன்றாக வேலை செய்தவர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும் நானும் இந்த கம்பெனிக்கு மாடா கிட்டத்தட்ட எட்டு வருஷமோ அஞ்சு வருஷமோ உழைச்சிட்டு இருக்கேன் எனக்கு ஒரு சம்பளம் செய்து தரமாட்டேறாங்க எனக்கு வந்து வேறு போஸ்டிங் மாற்ற மாட்றாங்க அப்படி நிறைய பேர் புலம்பிட்டு இருப்பீங்க வேலை மாற்றிடலாமா இந்த கம்பெனி விட்டு வேறு கம்பெனிக்கு போகலாமா அப்படின்னு நிறைய டிஜிட்டல் இருப்பீங்க கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாமே நிச்சயமாக கிடைக்கும் இனி தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக கூடுதலாக ஏற்படும் உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல மதிப்பு மரியாதை வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும் அந்தஸ்து உயர் உயர்வீங்க எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் எல்லாமே உங்களுக்கு தானாக வந்து சேரும் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் விலகி தொழிலை விரிவு செய்வீங்க விற்பனைகள் வரக்கூடிய நாட்களில் அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல வளர்ச்சி அபரிவிதமான வளர்ச்சி உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும் நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு எக்ஸாம் நினச்சி நிறைய பேர் பயந்துக்கிட்டு இருப்பீங்க நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும் கண்டிப்பாக நீங்கள் வந்து டென்த்தாக இருக்கும் பட்சத்தில் நானூற்றி ஐம்பது மார்க்கு மேலே நல்லா ஸ்கோர் பண்ணுவீங்க நீங்கள் நினச்ச மார்க்கு நல்லா எடுப்பீங்க ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வை அடைவீங்க உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் உங்களை ரொம்ப நாட்களாக அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே விரைவில் குணமாக போகுது மாதம் ஒரு முப்பதாயிரம் சம்பாரிச்சோம்னா அதில் வீட்டுக்காக ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு ஒரு மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபா வெட்டி செலவாகிட்டு இருக்குது கூட உடம்பு சரியிலாம் போகுது அப்பா அம்மா உடம்பு சரியில்லாம் போது யாருக்காவது வீட்டில் மாசமான வந்து உடம்பு சரியில்லாமல் தான் இருக்குது இருக்குது பணத்தை எப்படியாவது மிச்சம் பண்ணி கொஞ்சம் டெவலப் ஆகலாம்னு பார்த்தா கூட இந்த உடல் சார்ந்த ரீதியாக வந்து நிறைய மேலே பார்த்தா அப்படியே கீழே கொண்டு போயிட்டு இருக்கு சாமி நிறைய விருட்ச ராசி நேரத்தில் சொல்லுவாங்க உங்களை ரொம்ப நாட்களாக அச்சுறுத்தி வந்த நோய்கள் எல்லாமே வந்து விரைவில் குணமாக போகுது ரத்த கொதிப்பு சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும் ஆரோக்கியம் மேம்படும் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு புரிஞ்சுக்குவீங்க புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க புதிய சொத்துக்கள் வரக்கூடிய நாட்களில் வாங்குவீங்க உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை ரொம்பவே வந்து வளமாக இருக்கும் நீண்ட நாட்களாகவே வந்து திருமணம் ஆகாத நபர்களுக்கு விரைவில் திருமண நிலை கடன் கைகூடும் பழைய கடன்களை எல்லாமே வந்து அடைப்பீங்க காதல் இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப ரொம்ப சிறந்த மாதம் விருட்ச ராசி பொறுத்த வரைக்கும் காது நிறைய இப்போதுக்கு செட்டே ஆகாது விருச்சராசினாவே அது காதலுக்கும் விருட்ச ராசிக்கும் சம்மந்தமே இல்லாத ராசின்னு பார்த்தீங்கன்னா விருட்சி ராசிக்காரங்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காதலை வந்து ரொம்ப நாட்களாக வெளிப்படுத்தலாமல் வேண்டாமல் பயந்துக்கிட்டு இருப்பீங்க கண்டிப்பாக இந்த மா மாதத்தில் பிப்ரவை மாதத்தில் காதல் நீங்கள் வெளிப்படுத்தும் போது நிச்சயமாக அந்த காதல் கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போகிறத ஜனவரி மாதமே முடிஞ்சு போச்சு இன்னுமே வந்து பண கஷ்டங்கிறது இருந்துகிட்டே இருக்குது எப்போ எனக்கு பண கஷ்டம் போகும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க உங்களுக்கு மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு குரு இரண்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு போகிறதுனால பணம் கஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு படிப்படியாகவே குறையும் என்னடா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்துமே அதே பண கஷ்டத்தில் இருக்கிற அப்படின்னு நிறைய பேர் புலம்புவீங்க ஒரு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் மூன்று மாதம் மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராஜயோகம் தான் உங்களுடைய பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருங்க யாரிடமே வந்து நான் எதுவுமே ப்ராமிஸ் பண்ணிடாதீங்க உங்களுக்கு நான் அதை பண்ணித்தரேன் இதை பண்ணித்தரேன்னு யார்ட்டுமே வந்து ப்ராமிஸ் பண்ணாதீங்க இந்த ஆண்டு மூணு பயிற்சி நடக்க இருக்குது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பயிற்சி நடக்க இருக்குது மே பதினான்காம் தேதி குரு பயிற்சி நடக்க இருக்குது மே பதினெட்டாம் தேதி ராகுகேது பயிற்சி நடக்குது இந்த அமைப்பு விருச்சிகராசி நேர்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்களே பலன்கள் எல்லாமே வந்து போகிறது குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் இருந்து ரிஷப வீட்டுக்கு போகிறார் மே பதினான்காம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வளர்ச்சிக்கான காலகட்டம் அப்படின்னு அதிகமாக சொல்லலாம் வளர்ச்சிக்கான காலகட்டம் அப்படிங்கறது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நம்ம ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம் மே மாதத்திற்கு முன்பு மே மாதத்திற்கு பிறகுன்னு பிரிச்சுக்கலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிவிறக்குள்ள உங்கள் கடன்களை எல்லாமே அடைச்சி வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக விருச்சிக ராசி நேரத்தில் வந்து அடைய போகிறீங்க குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால திருமணமாகாத நபர்களுக்கு விரைவில் வந்து திருமணமாகும் ம மறு வாழ்க்கையை நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து மாதிரியே விரைவில் வந்து மருதிரமணம் நிச்சயமாக அமையும் உங்க சொந்தக்காரங்க எல்லாமே உங்களுடைய வளர்ச்சி பார்த்து பொருளை பேசக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிமிதமாக வந்து தைமாத்திருந்தே வந்து ஸ்டார்ட் ஆக போகுது